நீங்கள் நோன்பிருக்கும்போது நோயாளி போல வேடமணிந்து வேதனை காட்டி போலித்தனத்தில் புகழ் பெற வேண்டாம். உங்கள் முகத்தை கழுவி முடியினை சீவி அகத்தின் தூய்மையை முகத்தில் காட்டி உங்களுடைய நோன்பை ஆண்டவர் மட்டும் அறியும் வண்ணம் இருந்தால் பரத்திலும் மிகத்திலும் சுகத்தை தரும் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இவையெல்லாம் சொல்லி முடிந்த பின்பு இயேசு தம்முடைய சீசர்களை அழைத்து கூறியதாவது: பன்னிரண்டு சீடரையும் பக்கத்திலே நிற்க வைத்து தன்னறிவை அள்ளி கொடுத்தார். பேய் விரட்ட இன்ன வழி, நோய் தவிர்க்க இந்த வழி என்பதனை சொல்லி முடித்தார். சக்தியை பகிர்ந்து கொண்ட உத்தமர்க்கு மேலும் சில தத்துவங்கள் அள்ளி கொடுத்தார். நீங்கள் பெற்று கொண்ட செல்வம் அதை பெற்றது போல் மற்றவர்க்கு தாருங்கள் என்றார். காசி பணம் தங்க நகை கையடுக்கு பெட்டி எதுவும் தேவையில்லை உங்களுக்கென்றார். நீங்கள் சேவை செய்யும் ஊழியத்தில் வாழ்வதற்கு சாப்பிடுங்கள், வேற வழி வேதனை என்றார். எந்த இடம் சென்ற இடம் அந்த இடம் நல்ல ஒரு மனை தேடி கொள்ளுங்கள். அந்த மனையில் ஒரு சொந்தக்காரன் முன்னிலையில் நல்ல மதி என்று சொல்லுங்கள். எவ்விடத்தில் உங்கள் மொழி ஏற்கவில்லையோ அவ்விடத்தை விட்டு விடுங்கள். நீங்கள் சொல்லிடத்தில் ஒட்டி வந்த சின்னஞ்சிறு தூசிகளும் தேவையில்லை, தட்டி விடுங்கள். குள்ளநரி கூட்டத்திலே குட்டியாடு போல விண்ணரசை காட்ட சொல்லுகிறேன். நீங்கள் கொஞ்சம் புறா போல நீங்கள் வஞ்சமின்றி நாகத்துடன் வேகத்துடன் சென்று விடுங்கள். நாட்டில் உள்ள மானிடர்கள் தங்கள் சேப கூடங்களில் சாட்டை கொண்டு உம்மை அடிப்பார். நாள் முழுவதும் ஆளுநர்கள் முன்னிலையில் கூட்டி வைத்து குற்றம் உரைப்பார். காரூரில் நான் உங்களுக்கு கூறியதை பேரொளியில் மக்களுக்கு கூறிவிடுங்கள். உங்கள் காதுகளில் சொல்லியதை மேடைகளில் சொல்லிவிட்டு கண்ணியத்தை காத்து நில்லுங்கள் என்றார் இயேசுபிரான்.